அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துலா லக்னம் அண்டு துலா ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது கனவு மெய்ப்பட தொடர் முயற்சி செய்யும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை அந்த தலைப்பை சொல்கிறேன். கனவு மெய்ப்பட தொடர் முயற்சி செய்யும் காலம். இப்போ இந்த தலைப்பு அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம், கனவு மெய்ப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீத நன்மைகள் கிடைக்கும். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மார்க் கொடுக்குறேன். ஏன்னா அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடம் வந்து உங்கள் லக்னத்தையும் பார்க்குறார், ராசியையும் பார்க்கிறார். அமோகமாக இருக்கும். அப்படி ஒரு நேம் ஃபேம். நீங்கள் இப்போ செய்யக்கூடியது உங்கள் பரம்பரைக்கே நல்லது பண்ணுற மாதிரி, உங்களுக்கு மட்டுமல்ல, ஒன்பதாம் இடம்ங்கிறது ஒரு பொதுநலமாக எல்லோருக்கும் நல்லது பண்ணுற மாதிரிலாம் எக்ஸலண்ட்டாக அமையும். குரு ஒன்பதில் இருக்கிறது மிகவும் சிறப்பு. தொண்ணூத்தஞ்சு சதவீத மார்க் அதான் கொடுக்குறேன். ஒரு அஞ்சு சதவீதம் ஏன் கொ குறைக்கிறேன் அப்படின்னா, அவன் உங்கள் லக்னம் ராசிக்கு ஆகாதவன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சுக்கிரன், அது அசுரகுரு. நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற ஆட்டிடியூடு உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு வரார் இல்லைங்களா, அவர் தேவகுரு. அவர் எல்லோருக்கும் நல்லவனா இருக்கிறவங்க. அப்படி முரண்பாடு வரும். ரெண்டும் குரு தான்னாலும் இயல்புல எல்லோருக்கும் நல்லவனா இருக்கிறது இழிச்சவாய் மாதிரி ஆயிடுவோம். மூணு ஆறு கூடையவன் உங்க லக்னம் ராசிக்கு ரெண்டு பாவமே சரியில்லாத பாவம். அவன் அங்க ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்பதான் கொஞ்சம் சிக்கல், பிரச்சனை, போராடி கிடைக்கிறது. அதனாலதான் தொடர் முயற்சி அப்படிங்கிற.
அதனால தான் ஒரு அஞ்சு சதவீதம் குறைச்சிருக்கேன். ஆனால் சூப்பரான பிளேஸுங்க. ஒன்பதில் வர்றப்ப பேரு புகழ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா எப்படி கிடைக்கும்? வெற்றி கிடைச்சி கிடைக்கும். இல்லாட்டி பெரிய அளவுக்கு நன்மை லாபம் அடைகிறப்ப மற்றவங்க பார்த்து புகழ்வாங்க. பணம் இருக்கிறவங்கள தானே மதிக்கிறாங்க. அது பொருள் ரீதியாக பொருளாதார ரீதியாக பெரிய ஆள் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் உங்களை மதிப்பாங்க. அந்த இது இந்த குரு பயிற்சியில் நடக்கும். அண்டு சனி பகவானும் ஆறாம் இடத்துல பயணிக்கிறப்ப சூப்பர். எதிரிக்கு மார்பில் ஆணை, நாலு ஐந்து குடையவன். சொத்துக்கள் வழியா, சொந்த பந்தங்கள் வழியா, பெரிய அளவுக்கு குழந்தைகள் வழியா நன்மைகள், அதிர்ஷ்டம், அதிரடி வெற்றிகள், சைலண்டா வெளியில தெரியாத வெற்றிகள், கமுக்கமா வேலை பார்க்கறதெல்லாம் பண்ணா பக்கவா பண்ணுவீங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல கேது வருவார். ஒரு நாலு நாள்லயே இந்த பதினஞ்சு அஞ்சு குரு பயிற்சினா ஒரு ஃபியூ டேஸ்லயே ராகு கேது பயிற்சியும். ராகு ஐந்துல வரப்ப அது சனி பகவான் போல தான் ராகு வேலை பார்ப்பார். அது ஆட்சியா இருக்கிற மாதிரி தான். நூதனமா வித்தியாசமா ஏதாவதெல்லாம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு சொன்னது போல உங்களுக்கும் நடக்கும். ஏன்னா புத்தியில ஒன்று ஐந்து ஒன்பதில் உள்ள கோள்கள் உங்களுக்கு அந்த பர்சனாலிட்டியை கொடுக்குன்னு இருக்கேன். இப்போ ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது இன்னோவேட்டிவா கிரியேட்டிவா ஏதாவது செய்வீங்க சூப்பரா. அண்ட் ஒன்பதுல இருக்கக்கூடிய கேது சாரி குரு அப்படி ஒரு அறிவை கொடுப்பார். அந்த நாலேஜ் கிடைக்கும். இதை இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலான்னு நல்ல தெளிவு கிடைக்கும். பதினொன்று உள்ள கேதுவும் பெரிய குழப்பம் இல்லாமல் லாபத்தை அள்ளி கொடுப்பார். என்ன அவர் செவ்வாய் போல வேலை செய்யக்கூடியவர். செவ்வாய் இரண்டு ஏழு கூடையவன் நீச்சமா இருக்கிறதால மற்றவங்க சூழலோட ஒத்துழைப்பு இருக்காது. அதுக்காக நீங்க உட்காராதீங்க. உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. அது தானா அவங்க வருவாங்க, ஒத்துழைப்பு கிடைக்கும், சூப்பராக இருக்கும். நீங்க நல்ல ஏன்னா ஒன்பதுல இருக்கக்கூடிய கோள்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு குரு நன்மையை செய்யறதுக்கு அங்க உட்கார்ந்துருக்கார். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தா சூப்பரா நற்பலன்களை கொடுப்பாரு. அதனாலதான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம். ஒன்பதாம் பாவங்கிறப்ப அந்த ஆன்மீக ரீதியா ஏதாவது ஒரு இதை பண்ணிட்டீங்கன்னாக்க ரொம்ப எக்ஸலண்ட்டா நான் சொன்ன மாதிரி நீடித்த இது உங்களுக்கு மட்டுமல்ல பரம்பரைக்கே அண்டு பொதுநலமா உங்க பரம்பரைக்கு மட்டுமல்ல மற்றவங்க எல்லோருக்குமே மனித சமுதாயத்துக்கே நல்லது பண்ற மாதிரிலாம் சில பேர் பண்ணிடுவாங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அது நடக்கும். அதனால கண்டிப்பா மெடிடேட் பண்ணிக்கணும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த நியாய தர்மம் ஒழுங்கா கடைபிடிக்கக்கூடிய தன்மை வரும். அது நல்லது தான். கடவுளுக்கு பயந்துட்டு எந்த அளவுக்கு நீங்க நியாய தர்மத்தை கடைபிடிக்குமோ கடைபிடிச்சிக்கங்க. நீங்க அப்படிதான் பண்ணுவீங்க. கரெக்டான ஆளுங்க தான். எலிச்சவாய் கிடையாது. எல்லோருக்கும் நல்லவனாலாம் இருக்க முயற்சிக்க மாட்டீங்க. நம்ம செய்யறது கரெக்ட் இல்லை அப்படின்னு அதை ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நாசுக்காக சொல்ல ட்ரை பண்ணுங்க.
ஏன்னா ரெண்டுல ரெண்டாம் இடத்ததிபதி செவ்வாயா வர்றதால வடுக்கு திடுக்குன்னு தான் பேசுகிற மாதிரி வரும். அது கொஞ்சம் பார்த்துக்கங்க. அடுத்தது மூணாம் இடத்தை அவர் பார்க்கறதால விடக்கூடாது. எந்த வாய்ப்புகள் வந்தாலும் பயன்படுத்தணும். என்ன சூழல் என்ன இது கிடைக்குதோ அதெல்லாம் முயற்சி பண்ணிடணும். அதுதான் தொடர் முயற்சி, சும்மா விட்டுறக்கூடாது. ஒரு முயற்சி பண்ணிட்டு அது கொஞ்சம் தடை வருது, பிரச்சனை வருதுன்னா அதோட விட்டுறக்கூடாது. தொடர் முயற்சி பண்ணிக்கணும். அதிர்ஷ்டம் வந்தே தீரும். அந்த குழந்தைகள் வழியாகவும் பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைத்தே தீரும். துலா லக்னம் அண்ட் துளாராசி அன்புள்ளவங்களுடைய குழந்தைகள் வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடந்துரும். என்ன இது அவங்க அதில் ஒரு திருப்தி, குழந்தைகளுக்கு நல்லது நடக்கிறது, நல்லது செஞ்சு பார்த்து சந்தோஷம் அடையக்கூடிய தன்மையெல்லாம் கண்டிப்பாக துலா லக்னம் துலா ராசிக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பாக கொடுக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் தசாபுத்தி கொஞ்சம் வீக்காக இருக்குது, சரியில்லை அப்படின்னா கெடுத்துடுவீங்க. குழந்தைகள்கிட்ட முரண்பாடு வர்ற மாதிரி பண்ணி அவங்க வளர்ச்சியை தடுக்கிறது, சிக்கல் பண்ணிடுறது, இப்படி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லா கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலை இருக்கும், சரியாக புரிய வச்சிருவீங்க. அது நன்மையாக இருக்கும். ஏதாவது தீவிரமாக ஊன உணர்ச்சி வசப்பட்டு பேசினாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாதபடி இந்த மெடிடேஷன் காப்பாற்றிடும். அதுதான் நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேனே, மெடிடேட் பண்ணாக கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்றிருப்பேன். இந்த குரு பகவான் அபரிமிதமான நன்மையை கொடுக்க போறார். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதியும் பக்கவா இருக்கார் ஆறாம் இடத்துல. அது கொஞ்சம் சுமார் போல இருக்கும். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது சூப்பர். என்ன, மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை மட்டும் பார்க்கணும், கெட்டதை பார்க்கக்கூடாது. கெட்டதை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆவீங்க, தடார் குடான்னு பேசுவீங்க. ஏன்னா நீங்கள் அசுர குரு, இந்த அசுரத்தன்மை வெளிப்படும். கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களை அறியாமல் வெளிப்பட்டால் கூட பெரிய பாதிப்பு வராமல் ஆஃப் ஆகிக்கலாம். சூழல் சரியில்லைன்னாலும் சரி பண்ணிக்க முடியும். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதி ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இந்த குரு பயிற்சி அப்போ உங்கள் லக்னம் ராசியையே பார்க்கிறார். அதனால கண்டிப்பாக மெடிடேஷன் ஒர்க் அவுட் ஆகணும். பொதுவிலேயே சொல்லுவேன், சுவாதி நட்சத்திரத்துக்கு மெடிடேஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆகும், ஆச்சரியத்தை மிராக்கிள்ஸை நிறைய பார்ப்பாங்க அப்படின்னு. அது இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அஸ் வெல் அஸ் ஒன்பதாம் இடத்ததிபதி புதனும் உங்கள் லக்னத்தை பார்க்குறப்ப அந்த மிருக சாரி சித்திரை நட்சத்திரமாக இருக்கட்டும், அடுத்து சுவாதிக்கு அடுத்து வரக்கூடிய விசாக நட்சத்திரமாக இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அந்த மெடிடேஷன்னா என்ன, அதில் என்ன மாதிரி உடம்புல மாற்றம் வருது, வெளியில சூழல் எப்படி மாறுது, மற்றவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடிய காலமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கொடுத்துட்டேன். நல்ல தசாபுத்தி இருந்துச்சு, எக்ஸலண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கெட்ட தசாபுத்தினாலும் ஓரளவு கெடுதல்கள் குறையும் இப்போ இருக்கிறப்ப இந்த குரு பகவான் வர்றது.
இப்போ குரு மட்டும் நல்லா இருக்கார் அப்படின்னு இல்லை, சனி பகவானும் நல்லா இருக்கார், அண்டு ராகு கேதும் நல்லா இருக்கார். அதனால தான் ஆண்டு பொ பொது பலன்கள், அதாவது புத்தாண்டு பலன்கள் சொல்கிறப்ப அவங்களுக்கு சூப்பராக போட்டிருப்பேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருப்பேன், இல்லாட்டி நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே கொடுத்துருப்பேன். நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கலாம். எல்லா கோள்களும் மேஜர் கோள்கள்லாம் பாசிட்டிவாக இருக்குது. அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்க, ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. நிதானமாக செயல்பட்டு நீடித்த நன்மை வர மாதிரி, நான் சொன்ன மாதிரி பலருக்கும், உங்களுக்கு மட்டுமல்ல பலருக்கும் நன்மை செய்கிற மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இந்த குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப டேஞ்சருங்க. உணர்ச்சி வசப்பட்டு வேகமாக பேசி குடும்பத்தில் பிரச்சனை, பார்ட்னர்கிட்ட பிரச்சனை, எல்லாருக்கிட்டையும் நெருங்கியவர்கள்ட்ட பிரச்சனை, இப்படிலாம் வந்துடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. உங்களை அறியாமல் பேசிட்டா கூட அவங்களுக்கு உணர வச்சிருவார் அந்த கடவுள், புரிய வச்சிருவார். இல்லாட்டி அது உங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் இருந்தாலும் நீச்ச வீட்டில் தான் செவ்வாய் இருக்கார். பெரிய அளவுக்கு கண்டங்கள் வராது, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள்லாம் பெருசாக ஏற்படாது. இருந்தாலும் கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல கேது இருக்கிறதால கொஞ்சம் உங்களை அறியாமல் தீவிரவாதி மாதிரி தீவிரத்தை காட்டினீங்கன்னா ஆபத்து. மிருகசீர்ஷ நட்சத்திரம் கிட்டத்தட்ட பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சின்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் டேஞ்சர். அடுத்து பதினாலு ஆறுக்கு அப்புறம் சூப்பர் குரு ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப அதிர்ஷ்டம் கிடைத்தே தீரும். மெடி மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறது சுமாருனாலும் அது சனி பகவான் போல வேலை செய்கிறப்ப அவர் யோகாதிபதியாக ஆட்சியாக இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு எடுத்துக்கணும். அண்டு புத்தியிலையும் வித்தியாசமான தாட்டு, நூதனமான லேட்டஸ்ட் டெக்னாலஜிலாம் பண்ணி தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். எது வரைக்கும் அப்படின்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். இது என்னதான் இருந்தாலும் கோச்சார ரீதியான பலன்கள் சார். நீங்கள் இதில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம்னாலும் பொதுவில் நடக்கிறது இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் சொல்லுவீங்களேன்னு. அதுக்கு ஒரு சின்ன செக்கிங். இந்த ராகு வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அபரிமிதமான யோகத்தை கொடுக்கும். இந்த கோச்சார ரீதியான இது உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் லிங்க் பண்ணிக்கிறப்ப ஆச்சரியமான ரிசல்ட் சொல்லி அப்படியே உங்களுக்கு உங்களுக்கே பிரம் பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படியே அதுதான் நம்ம நினச்சது நடந்துருச்சியான்னு. அதனால தான் கனவு மெய்ப்பட தொடர் முயற்சி வேண்டும்ன்ட்டு. அது செஞ்சிட்டீங்க, சூப்பராக இருக்கும். பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவர் குரு தன்னுடைய சுயசாரத்தை, that is புனர்பூச நட்சத்திரத்தில் பயணிப்பார். கிட்டத்தட்ட பத்தொம்போது பத்து இருபத்தஞ்சி அடுத்த குரு பயிற்சி வரைக்கும். ஸோ இந்த பதிமூணு எட்டுலேருந்து ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முயற்சியில் யோசிச்சு செய்யணும். பெரிய அளவுக்கு கடனை கடனை வாங்கி மாட்டிக்கூடாது. முயற்சிகளில் பகை விரோதம் வராதபடி பார்த்துக்கணும்.
அப்போ அப்படி பார்த்து தப்பிச்சிட்டிங்கன்னாக்க கண்டிப்பாக நல்ல வெற்றிகள் இருக்கும். அந்த கனவு மெய்ப்படுறது நடக்குங்க. கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் கூட ஒரு பாசிட்டிவாக அதுக்கான சிம்டம்லாம் இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.